அனைவருக்கும் வணக்கம். Welcome to TailorTubeTamil channel. இன்றைக்கி நம்ம அளவு ப்ளவுஸை வச்சு 34 சைஸ் பிளவுஸ் கட்டிங் எப்படி ஈஸியாக பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்கிற மெத்தட் உங்களுக்கு ஈஸியாக புரியும். நீங்களும் வந்து ப்ளவுஸ் கட் பண்ண முடியும். உங்களுக்கு ஏதாவது இந்த வீடியோவில் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம ரிப்ளை பண்ணுவோம். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கனை ஆலில் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக 34 சைஸ் ப்ளவுஸ்க்கு 80 பாயிண்ட்லேருந்து 90 பாயிண்ட் அளவுள்ள மெட்டீரியல் எடுத்துக்கோங்க. நம்ம லைனிங் மெட்டீரியலை கட் பண்ண போகிறோம். ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் கரை சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் லைனிங் மெட்டீரியல் அலைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்கோங்க. பாட்டம் ஃபோல்டிங்காக 1.5 இன்ச்சு மெஷர்மெண்ட் டேப் வச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்கோங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸ் எடுத்துக்கோங்க. ப்ளவுஸோட உயரம் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அந்த பாட்டம் ஃபோல்டிங் லைனில் கரெக்டாக நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம உயரத்தை வந்து மார்க் பண்ணணும். ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரஞ்சில் கட்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு அதை லைன் போட்டுருங்க. ப்ளவுஸை இந்த மாதிரி ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கோங்க. சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக எடுத்து விட்டுட்டு நீங்கள் நல்லா இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. நம்ம ப்ளவுஸோட ஷோல்டர் பாயிண்ட் வந்து நம்ம மார்க் பண்ண போகிறோம். நீங்கள் கரெக்டாக எடுத்து விட்டால் தான் அதோட அளவு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி பாட்டம் ஃபோல்டிங்கில் அலைன்மெண்ட் பண்ணிவிட்டு எடுத்து விட்டுக்குங்க. எடுத்து விட்டுட்டு நம்ம ப்ளவுஸோட மேல் கழுத்து மார்க் பண்ணணும். மேல் கழுத்துக்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணிட்டாலே கழுத்தளவு, ஷோல்டர் அளவு, ஆம்ஹோல் அளவு மார்க் பண்ண முடியும். ஷோல்டருக்கு மார்க் பண்ணுங்கள். ஸ்டிச்சிங்க்கும் அரஞ்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்ஹோல் அளவும் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்ஹோல் அளவு மார்க் பண்ணும்போது அந்த ஸ்டிச்சிங் வந்து பாயிண்ட் போட்டிருப்பாங்க, அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கும் அரஞ்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கேருந்து 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. எப்போவுமே ஆம்ஹோல் மார்க் பண்ணும்போது நல்லா எடுத்து விட்டு அந்த பாயிண்ட்டை மார்க் பண்ணுங்கள். இல்லைன்னா அளவு வந்து கம்மியாக வரும். அதே மாதிரி இடுப்பளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. 1 இன்ச்சு டாட்டுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அதிலிருந்து 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கழுத்து வந்து மார்க் பண்ணணும். நம்ம கழுத்தளவை மெஷர் பண்ணிவிட்டு அப்படியே மார்க் பண்ணலாம். சில கஸ்டமர் அந்த கழுத்தளவு எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் கேட்பாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் இந்த மாதிரி அவுட்லைன் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அந்த கழுத்து எப்படி இருக்கோ அதே மாதிரியே நம்ம ட்ரா பண்ணிக்கலாம்.
இல்லைனா நீங்கள் கழுத்தளவை அப்படியே எடுத்து பாக்ஸ் போட்டு கர்வ் வந்து ட்ரா பண்ண முடியும். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அது மாதிரி நம்ம கழுத்தை வந்து ட்ரா பண்ணிக்கணும். ஸ்டிச்சிங்க்கும் 1/4 இன்ச்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அளவு ப்ளவுஸை வச்சு பின் கழுத்தளவு நம்ம மார்க் பண்ணது கரெக்டாக வருதான்னு செக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ப்ளவுஸை வச்சு நீங்கள் ரீசெக் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து கழுத்தளவு வந்து ரொம்ப பெருசாக போக வாய்ப்பு இருக்குது. அடுத்தது நம்ம ஆம் ஹோலு ஷோல்டருக்கெல்லாம் மார்க் பண்ணதை இந்த மாதிரி லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. தென் ஆம் ஹோல் சைடு இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்கோங்க. மெஷர்மெண்ட் டேப் வச்சு 1.25 இன்ச்சுக்கு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. தென் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் ட்ரா பண்ணிக்கோங்க. அளவு ப்ளவுஸில் ஆம் ஹோல் அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு 7 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வருது. ஸோ நமக்கு ஆம் ஹோல் அளவு 7 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு. அதை நம்ம மார்க் பண்ணதில் கரெக்டாக வருதான்னு நம்ம செக் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆம் ஹோல் அளவு கண்டிப்பாக நீங்கள் செக் பண்ணணும். பாருங்கள், நமக்கு 7 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு எக்ஸாக்டாக வருது. அடுத்தது எக்ஸஸ் மார்ஜினுக்காக போட்டதை ஸ்கேல் வச்சு இந்த மாதிரி லைன் போட்டுக்குங்க. நம்ம 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக மார்க் பண்ணது. நம்ம பேக் டாட் மார்க் பண்ணணும். அதுக்காக ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து இந்த 1 இன்ச்சு டாட்டுக்காக எடுத்த வரைக்கும் மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு 7.5 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வருது. அதில் பாதி 3.75 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. டிஸ்டன்ஸு 4 இன்ச்சு வச்சுக்கோங்க. இதுதான் மிட் பாயிண்ட்டு. ஸோ அதை ஒரு லைன் போட்டு கனெக்ட் பண்ணிக்கோங்க. நம்ம 1 இன்ச்சு டாட் அளவு எடுத்தனால ரெண்டு சைடுக்குமே ஒரு அரை இன்ச்சில் இந்த மாதிரி வச்சு லைன் போட்டுக்குங்க. நம்ம பேக் சைடு மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணிடலாம். அடுத்தது ஸ்லீவ் மார்க் பண்ணி கட் பண்ணலாம். இந்த மாதிரி மெட்டீரியலை 4ஆக மடிச்சுக்குங்க. மடிச்சுட்டு ஃபோல்டிங் சைடு நம்மளை பார்த்த மாதிரியும் கரை சைடு நமக்கு ஆப்போசிட் இருக்கிற மாதிரியும் இந்த மாதிரி அலைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பிசுருக்கு ஒரு லைன் போட்டுக்குங்க. பாட்டம் ஃபோல்டிங்காக 1.25 இன்ச்சு மெஷர்மெண்ட் டேப் வச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. அளவு blouse எடுத்துக்குங்க. அளவு ப்ளவுஸில் ஸ்லீவ் வந்து நம்ம மார்க் பண்ணணும். அந்த பாட்டம் ஃபோல்டிங் லைனில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சில blouse வந்து சைஸ் சின்னதாக இருக்கும். பட் லைனிங் மெட்டீரியல் வந்து நமக்கு அதிகமாக தேவைப்படும். காரணம் வந்து இந்த மாதிரி ஸ்லீவ் லென்த் வந்து அதிகமாக இருக்கிறனால தான். ஸ்டிச்சிங்க்கும் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கிங்க ஸ்லீவ் லென்த்து. அடுத்தது ஆம் ஹோல் அளவு, அந்த பாயிண்ட் இருக்குது பாருங்கள், ஸ்டிச்சிங் பாயிண்ட்டு. அந்த இடத்துல ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் கட்டிங்க்கும் அரேஞ்சில் மார்க் பண்ணிக்கிங்க. ஸ்லீவ் ஹோல் ரவுண்டு மார்க் பண்ணணும். ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல மார்க் பண்ணிக்கிங்க. அதிலிருந்து 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம் ஹோல்ல இருந்தும் 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம மார்க் பண்ண arm hole point, sleeve length point எல்லாத்தையுமே இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்குங்க. எக்ஸஸ் மார்ஜினுக்காக நம்ம போட்ட பாயிண்ட்டையும் இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்குங்க. இந்த ஆம் ஹோல் பாயிண்ட்டும் ஸ்லீவ் பாயிண்ட்டும் கனெக்ட் பண்ணி இந்த மாதிரி ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது அந்த ஃபோல்டிங் பாயிண்ட்லேருந்து ஆம் ஹோல் அளவு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு 6.25 இன்ச்சு வருது. 6.25 பாதி 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடும் 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதை நமக்கு மிட் பாயிண்ட்டு ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுக்குங்க. அடுத்தது கர்வ் ட்ரா பண்ணணும். இந்த மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கூட கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். நம்ம நிறைய வீடியோஸில் அது சொல்லி தந்திருப்போம். ஃப்ரண்ட் சைடுக்கும் அதே மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆம் ஹோல் அளவு நமக்கு 7 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்தது இல்லைங்களா, அது கரெக்டாக வருதானே நம்ம மெஷர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஸ்லீவுக்கும் கண்டிப்பாக ஆம் ஹோல் அளவு மெஷர் பண்ணணும். பாருங்கள், நமக்கு 7 இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு எக்ஸாக்டாக வருது. நமக்கு ஸ்லீவ் மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். நம்ம ஃப்ரண்ட் சைடு மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹரிசான்டலாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. நம்ம பேக் சைடு கட் பண்ணி வச்சுருப்போம், அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு கரெக்டாக அந்த லைனில் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பேக் சைடை சுற்றியுமே அப்படியே அவுட்லைன் ட்ரா பண்ணணும்.
அவுட்லைன் ட்ரா பண்ணிவிட்டு பேக் சைடை எடுத்துருங்க. ஷோல்டர் சைடு ஒரு அரை இஞ்சில் மெஷர்மெண்ட் டேப் வச்சு மெஷர் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு அது ஒரு லைன் போட்டுருங்க. அடுத்தது ஃப்ரண்ட் நெக் வந்து மார்க் பண்ணணும். அளவு blouse வச்சு ஃப்ரண்ட் நெக் வந்து நம்ம மார்க் பண்ணுறோம். கரெக்டாக எடுத்து விட்டு மார்க் பண்ணுங்கள். இல்லைனா உங்களுக்கு கழுத்தோட அளவு அதிகமாக வந்துடும். நமக்கு பேக் நெக் மார்க் பண்ண மாதிரியே ஃப்ரண்ட் நெக்கில் எந்த அளவு இருக்கோ அதே அளவு தான் நம்ம மார்க் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரியே நம்ம அவுட்லைன் ட்ரா பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரை கால் இன்ச்சில் கட்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த டாட் பிடிச்சிருக்காங்க பாருங்கள், அதுக்கு ஸ்டிச்சிங்க்கும் கட்டிங்க்கும் அரை இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. பட்டி அட்டாச் பண்ணுறதுக்காக ஸ்டிச்சிங்க்கும் அரை இன்ச்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம சென்டர் டாட் வந்து மார்க் பண்ணணும். அரை இன்ச்சு தையலுக்கு விட்டுட்டு சென்டர் டாட் வந்து நம்ம ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த கப் ஷேப்போட டிஸ்டன்ஸ் வந்து நம்ம மார்க் பண்ணணும். பாருங்கள், அந்த பாயிண்டில் வச்சு ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க பாருங்கள், ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரைஞ்சில் கட்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த ஹூக்கு பட்டியிலிருந்து அந்த சென்டர் டாட் வரைக்கும் டிஸ்டன்ஸ் மெஷர் பண்ணுங்கள். நமக்கு 3 இன்ச்சு ஒரு பாயிண்ட் வந்தது. அரைஞ்சு தையலுக்கு சேர்த்து 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இதுதான் நமக்கு மிட் பாயிண்ட்டு. அதே மாதிரி இந்த பக்கமும் 3.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டுக்குங்க. கப் ஷேப்குள்ளே பிடிச்சிருக்கிற டாட்டு எவ்வளோ வருதுன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நமக்கு 1.5 இன்ச்சு வருது. ஸோ இந்த பாயிண்ட்லேருந்து 1.5 இன்ச்சு ரெண்டு சைடுக்குமே வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த சைடுக்கும் 1.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த மிட் பாயிண்ட் கூட கனெக்ட் பண்ணிவிடுங்க. இப்போ நமக்கு அந்த மிட் பாயிண்ட்லேருந்து இந்த பாயிண்ட் வரைக்கும் எவ்வளோன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணுங்கள். பாருங்கள், நமக்கு 3.25 இன்ச்சு வருது. ஸோ ரெண்டு சைடுமே அந்த 3.25 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது அந்த அளவு ப்ளவுஸை வச்சு அந்த கிராஸ் கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. அந்த பட்டியிலேருந்து இந்த சென்டர் டாட் வரைக்கும் வர கிராஸு கரெக்டாக வருதான்னு சொல்லிட்டு செக் பண்ணுங்கள். அரைஞ்சு தையலுக்கு விட்டுட்டு வைங்க. பாருங்கள், கரெக்டாக நமக்கு வருது அந்த அளவு. அடுத்தது நம்ம சைடு மார்க் பண்ணணும். ஃபஸ்ட்டு தையலுக்கு ஒரு அரைஞ்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அளவு blouse எடுத்துகிட்டு கரெக்டாக வைங்க. பாருங்கள், அந்த தையல் போட்டிருக்காங்க, நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். சைடுக்கு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் அரைஞ்சில் கட்டிங்க்கு மார்க் பண்ணிக்கோங்க. தென் இடுப்பளவு வந்து மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸை வச்சு இடுப்பளவு வந்து மார்க் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டிச்சிங் போட்டிருக்காங்க, அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க.
நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு ஒரு லைன் போட்டுருங்க. இடுப்பளவு மார்க் பண்ண பாயிண்ட்லேருந்து சைடு எக்ஸஸ் மார்ஜினுக்காக 1.5 இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம ஆல்ரெடி அவுட்லைன் போடும்போது அந்த 1.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ணியிருப்போம். அதையும் இதையும் ஸ்கேல் வச்சு லைன் போட்டுருங்க. இந்த கப் ஷேப்க்கு வர டாட் வரும் பார்த்தீங்களா, அந்த பாயிண்ட்டையும் இந்த சைடுக்கு நம்ம மார்க் பண்ண பாயிண்ட்டையும் ரெண்டையும் கனெக்ட் பண்ணிவிடுங்க. அதே மாதிரி அந்த ஹூக்குப்பட்டி சைடும் இந்த சென்டர் கப் ஷேப் பாயிண்ட்டையும் இந்த மாதிரி லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. சென்டரில் இந்த மாதிரி கர்வ் வந்து ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்தது ட்ரையாங்கிள் பாயிண்ட் மார்க் பண்ணணும். அளவு ப்ளவுஸில் எவ்வளோ வச்சுருக்காங்க பாருங்கள், 1.5 இன்ச்சு வச்சுருக்காங்க ஊக்குப்பட்டி சைடு இருந்து. அதே அளவு நம்ம 1.5 இன்ச்சு நம்ம வச்சு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஆம்ஹோல் சைடு எவ்வளோ வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு மெஷர் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் சைடு பாருங்கள் 2 இன்ச்சுக்கு வச்சுருக்காங்க. ஸோ அதே அளவு நம்ம 2 இன்ச்சுக்கு வச்சு மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் சைடு அந்த லைன் போட்டுருங்க. அதே மாதிரி பட்டி சைடுக்கும் லைன் போட்டு கனெக்ட் பண்ணிவிடுங்க. இதுதான் வந்து ட்ரையாங்கிள் பாயிண்ட்டு. அடுத்தது ஆம்ஹோல் சைடு கவர் தட்டுக்காக ஒரு 1/4 இன்ச்சில் இந்த மாதிரி எடுத்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு டாட்டர் லைன்ஸ் போட்டுக்கோங்க. ஃப்ரண்ட் சைடுக்கு கவர் தட்டு வந்து நம்ம எடுக்கணும், அதுக்காக நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். நமக்கு ஃப்ரண்ட் சைடு மார்க்கிங் முடிஞ்சது, கட் பண்ணிடலாம். அடுத்தது நம்ம பட்டி மார்க் பண்ணி கட் பண்ணலாம். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஹரிசானில் ஒரு லைன் போட்டுக்கோங்க. பிசுருக்காக ஒரு லைன் போட்டுக்குங்க. 1/4 இன்ச்சில் மடித்து தைக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டுக்குங்க. அளவு blouse வச்சு இடுப்பில் வந்து மார்க் பண்ணணும். தையலுக்கு ஒரு 1/2 இன்ச்சு விட்டுட்டு ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் 1.5 இன்ச்சு சைடு எக்ஸஸ் துணிக்காக மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம அளவு blouse வச்சு பட்டி வந்து மார்க் பண்ணுறதுனால ஃப்ரண்ட்டு, சென்ட்ரு, சைடு எல்லாமே அளவு ப்ளவுஸில் என்ன அளவு இருக்கோ அதை தான் நம்ம மார்க் பண்ணுறோம். பாருங்கள், ஃப்ரண்ட்டு பட்டி வந்து ஸ்டிச்சிங்க்கு ஒரு மார்க்கும் 1/2 இன்ச்சில் கட்டிங்க்கு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி சென்ட்ரு பட்டியும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்டிச்சிங்க்கும் 1/2 இன்ச்சில் கட்டிங்க்கும் மார்க் பண்ணிக்கோங்க.
சைடு பட்டி நம்ம மார்க் பண்ணணும். பாருங்கள், கரெக்டாக வச்சு நீங்கள் ஸ்டிச்சிங்க்கும் கட்டிங்க்கு 1/2 இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. அங்கிருந்து சைடு எக்ஸஸ் துணிக்காக 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ஈஸி மெத்தடு. நம்ம அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவு வச்சு நம்ம பட்டி வந்து மார்க் பண்ணுறது. சைடு எக்ஸஸ் துணிக்காக நம்ம மார்க் பண்ணதை இந்த மாதிரி ஸ்கேல் வச்சு லைன் போட்டுக்குங்க. நம்ம கட்டிங்காக மார்க் பண்ணதை இந்த மாதிரி டாட்டட் லைன்ஸ் போட்டுக்குங்க. நமக்கு பட்டி மார்க் பண்ணியாச்சு, கட் பண்ணிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 34 சைஸு அளவு blouse வச்சு நம்ம எப்படி கட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம வீடியோஸ் வந்து மேக் பண்ணுறதுக்கு எங்களுக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.